இவரு என்ன ஐயா என்னை விட பொறுப்பா இதை செய்யற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அதிமுக திமுகவை நீங்க தோக்கடிக்க போறீங்களா? நீங்க இந்த தேர்தல் முடிஞ்ச வாக்கு எண்ணும்போது உங்களை விட அதிகமா ஒரு ஓட்டாவது நான் கூட வாங்கி காட்டல நீங்க பாருங்க.
அப்ப தோற்கடிக்க வேணாமா? தோற்கடிக்க வேண்டாமா சொல்லுங்க.
இதே தொலைக்காட்சியில விவாதத்துல வச்சுக்கிடுவான். நீங்க என்ன போய் நீங்க பேசிக்கிறீங்க? நீங்க ரெண்டு மாறி மாறி ரெண்டு பேருடைய கூட்டணி வச்சு பதவி அனுபவிச்சுட்டு இப்ப வந்து நாங்க வந்து அதிமுக திமுக தோக்கடிக்க போறோம்னா என்ன பேசுறீங்க?
என்னங்க பதவி அனுபவிச்ச நீங்களே இப்படி பேசுறீங்களா? நீங்க தான் ஆதரிச்சிருக்கீங்க
கரெக்ட் தானே?
கடைசி
அதிமுக நேற்று வரைக்கும்.
கரெக்ட் தானே? எம்பி சீட்டு, எம்எல்ஏ சீட்டு, 2.5 சீட்டு வாங்குனீங்க.
ஏங்க
இல்ல, அதே போலதானே எங்களுடைய வாக்கு அதிமுக
ஏடிஎம்கே டிஎம்கே கூட கூட்டணி வச்சு.
திரும்ப திரும்ப இருங்க.
போயிருக்கா தானே கேட்காது.
அதுதான். அப்புறம் நீங்க ஏன் இப்ப பெரிய மாற்று ஏன் பேசுறீங்க?
நான் தாங்க
20
ஏங்க
தோக்கடிக்க போறேன் ஐயா, நான் தான் தோக்கடிக்க போறேன்.
வருஷமா அதே கூட்டணியில இருந்து அதே சுகங்களை அனுபவிச்சுட்டு இப்ப என்ன மாற்றம்?
நான் தான்
என்னங்க சுகங்கள் அனுபவிச்சோம்?
என்ன மாற்றம்? ஒரு மாற்றமும் கிடையாது.
இல்ல, இது புது
பேச விடுங்க, பேச விடுங்க. என்னைய
புது கணக்கு கிடையாது,
கணக்கு, புதிய மாற்று. இல்ல, புது மாற்று. திமுக வேண்டாம் அதிமுக வேண்டாம் என்று சீமானுக்கு அந்த
ஒரு மாற்றமும் கிடையாது.
யாரு
கொள்கையில் உடன்பாடு என்றால் இத்தகைய ஒரு விரிந்த அணிவகுப்பு நோக்கி அவர் வந்திருக்கணும்ல. மாறாக நான் 234 நிற்பையா, இது என்னையா திமுக அதிமுக தோக்கடிப்பையா அப்படின்னா இது என்ன அர்த்தம்?
நீங்க என் பின்னாடி வாங்க. ஏங்க நீங்க என் பின்னாடி வாங்கங்க. இருங்க. ஏய் விளங்க தொகுதிக்கு
அப்போ உங்களுடைய பேச்சுக்கும் செயலுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறேன்.
இல்ல
ஏய் ஐயா கொஞ்சம் பேசுங்க. தனி மனிதன் டிராபிக் ராமசாமியை விட குறைவா வாக்கு வாங்கிட்டு உங்க பின்னாடி என்ன கூப்பிடுறீங்க? என் பின்னாடி நீங்க வாங்க.
என்னது? இல்ல இல்ல, நோக்கு.
நான் தான் புதிய சக்தி, புதிய ஆற்றல், நான் தான் தூய மாற்று.
நீங்க திமுக அதிமுகவை தோற்கடிக்கிற இப்ப உங்களுடைய உத்தி 234 இங்க தனித்து நின்று திமுக அதிமுகவை தோற்க அடிக்க முடியும் என்று உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க.
நீங்க என் பின்னாடி வராம அங்க வரணுன்றீங்க.
அதே தான் கேக்குறோம், அதே தான் உங்களையும் பார்த்து கேக்குறோம்.
நீங்க நிக்க போறீங்க ஐயா.
எங்களுக்கு உண்டு,
உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க.
நீங்க இங்க பாருங்க. இப்ப ஒரு பொது சவால்.
எங்களுக்கு தெரியும்.
அதிமுகவுக்கு உதவி செய்வதை
அப்படி கொஞ்சம் நிறுத்துங்க
இல்ல,
தவிர வேறு எந்த
தம்பி, கொஞ்ச நேரம், கொஞ்ச
4
நோக்கத்துக்காக இந்த
நேரம்
கட்சிகள்
கூட்டணியை நீங்கள்
தம்பி,
இன்னைக்கு
அமைத்தீர்கள்?
சரி,
பாருங்க,
தம்பி ஒரு பொது கொஞ்ச நேரம்,
அந்த உங்க மனசாட்சியை தொட்டு நீங்க சொல்லுங்க.
பரப்புரைக்கு எவ்வளவு மக்கள் வர்றாங்கன்னு
கொஞ்ச நேரம். இந்த மக்கள் நல
இல்ல
மனசாட்சியை தொட்டு நீங்க சொல்லுங்க.
எங்க மனசாட்சியை தொட்டு தெளிவா சொல்றோம்.
கூட்டணியை விட, மக்கள் நல கூட்டணியை விட பேச விடாம பேசிருந்தா அப்படி ஒரு பண்பாட்டாளனா, ஒரு
வெளியில இருக்கார், அவர் கொஞ்சம் வாய்ப்பு, வெளியில இருக்கார் கொஞ்சம் வாய்ப்பு, ப்ளீஸ் ப்ளீஸ்.
இல்ல
பேராசிரியர்
இல்ல கொஞ்சம்
சொல்லு, நான் ஒண்ணும் இது பண்ணல.
பேச விடாம குறுக்க பேசிருந்தா அப்படி.
கொஞ்சம் வாய்ப்பு, வெளியில இருக்க கொஞ்சம் வாய்ப்பு,
ஏங்க கருத்து என்ன கேட்டிருக்காரு அவரு, நீங்க பேச இருந்தா இப்படி. அப்புறம்
please please go please go, தொடருங்க.
தோக்கடிக்க போறதை நீங்க பேசுறீங்க வெளிப்படையா. பல பல கோடிக்கணக்கான மக்கள் பார்த்திருக்க தொலைக்காட்சியில நான் சொல்றேன், மக்கள் நல கூட்டணியை விட நான் அதிகப்படியான வாக்கை வாங்கி காட்டி நிக்கலன்னா நான் கட்சியை கலைச்சிட்டு கம்யூனிஸ்ட்ல வந்து சேர்ந்துடுறேன்.
நல்லது, இது குறிச்சுக்கலாம்.
ஒரே பதிவு எழுதி வச்சுக்கிறீங்க, எழுதி வச்சுக்கிறீங்க, எழுதி வச்சுக்கிறீங்க.
நல்லது நல்லது, பாப்போம்.
இன்னைக்கு சொல்றேன், மக்கள் நல கூட்டணி அதை தாண்டி நாம் தமிழர் கட்சி வாக்கு வாங்கி முன்னேறலைன்னா கட்சியை கலைச்சிட்டு நான் கம்யூனிஸ்ட்ல வந்து அது சிபிஎம்ல வந்து சேர்ந்துடுறேன். எழுதி வச்சுக்கிறீங்க.
நல்லது நல்லது நல்லது, வாங்க.
நீங்க என் பின்னாடி வர்றீங்களா? நீங்க என் பின்னாடி வர்றீங்களா?
நல்லது வாங்க. தேர்தலுக்கு பிறகு பாப்போம்.
என்ன நோக்கம் இருக்கு, என்ன தத்துவம் இருக்கு உங்களுக்கு?
இந்த உறுதி, இந்த சபதத்தை பாப்போம்.
ஒரு தத்துவம், ஒரு தத்துவம் சொல்லுங்க.
ஏங்க உங்களுக்கு என்னங்க தத்துவம் இருக்கு?
ஒண்ணு ஒரு இளவும் இல்ல, ஒரு தத்துவமும் ஒரு கொள்கையும் இல்ல.
மார்க்சியம் பேசிட்டு இன்றைய தினம் தமிழ் இனவெறி பேசுற நீங்களா தத்துவத்தை பத்தி பேசுறது? எங்களை பார்த்து தத்துவத்தை பத்தி கேக்குறீங்க.
யாரு நீங்க? நீங்க நான் இனவெறி பேசுறேன்னா, நாங்க தேசிய இன உரிமையை பற்றி லெனின் பேசுனது.
ஆமாங்க, என்னங்க நீங்க நேற்று பேசுறதுக்கு இன்னைக்கு என்னங்க சம்பந்தம்? என்னங்க உங்களுடைய கொள்கை?
ஹலோ ஐயா, நீங்க கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
பெரியாரை எப்படி புகழ்ந்தீர்கள், இன்றைக்கு பெரியாரை கேவலமாக பேசுகிறீர்கள்.
நீங்க கம்யூனிஸ்டா? நீங்க கம்யூனிஸ்டா? நீங்க கம்யூனிஸ்டா?
இதுவா உங்க கொள்கை?
நீங்க கம்யூனிஸ்டா? சத்தம் போடாம இருக்க, குறுக்க குறுக்க பேசக்கூடாது.
நீங்க உங்க கொள்கையை சொல்லுங்க.
நீங்க ஒரு கம்யூனிஸ்டா?
உங்க கொள்கை என்ன?
ஒரு தேசிய இன உரிமைக்கு போராடம்.
நேற்று வரைக்கும் பெரியாரை புகழ்ந்து விட்டு இன்றைக்கு பெரியாரை கேவலமாக பேசுவது நீங்களா இல்லையா சொல்லுங்க.
இல்ல அவர்
என்ன தத்துவம் பேசுறீங்க?
ஏங்க உங்க வாயிலிருந்து
பெரியார் அவர் எங்கேயுமே இழல.
ஐயா பூரம் பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு.
நீங்க அப்புறம் கோவம் திட்டி போடுவேன், புரியுதா?
இல்ல இல்ல
என்ன அவர் பெரியார் என்ன பண்ணினார், தமிழ்நாட்டுக்கு பெரியார் என்ன பண்ணினார்னு பேசியிருக்காங்க.
ஒரு வார்த்தை எங்கேயாவது பெரியார பேசியிருக்கனா? பேசியிருக்கனா?
என் கையில இருக்குங்க ஆதாரம்.
இல்ல இல்ல அவர் வந்து பெரியார் எங்களுடைய தலைவராக எடுக்க முடியாதுன்னு தான் சொல்லி சொன்னாரே தவிர வேற இல்ல.
அப்ப அர்த்தம் என்ன? அதுக்கு முன்பு பெரியாரை பத்தி அவர் பேசிய பேச்சு முகநூல்கள்ல வந்துட்டு இருக்கு தெரியுமா?
என்ன பண்ணினாருன்னு உங்க ஒரு இடத்துல காட்டுங்க மிஸ்டர் அருணன்.
நான் காமிக்கவா?
அருணன் அருணன் அருணன், நீங்க இப்படி பேசுனீங்கன்னா நீங்க வந்து ரொம்ப தவறா போயிடும்.
பெரியார் இல்லை என்றால் தமிழகம் இருந்திருக்காது என பேசிய நீங்கள் உங்க நான் இன்றைக்கு பெரியாரை இகழ்ந்து
நீங்க தேவையில்லாம்
இல்ல
பேசுகிறது. நீங்களா தத்துவம் பற்றி பேசுவது என்னை பார்த்து?
ஏய், சும்மா லூசு மாதிரி பேசுக்காத, ஏதாவது பேசு.
ஏ நீ தான் லூசு, என்ன லூசுங்கிற?
இல்ல ஐயா
ரெண்டு பேரும் பொறுப்பான ஆட்கள்.
அப்புறம் என்ன லூசுன்னு பேசுற?
திரு திரு
என்ன மரியாதை உனக்கு?
இங்க பாருங்க,
திரு திரு அருணன்,
இல்ல இல்ல இல்ல
மரியாதை இருக்காது.
தயவு சகோதரர்,
யாரை பார்த்து பேசுற?
இல்ல இல்ல இல்ல
தயவு செஞ்சு
இதுதான் உனக்கு நாகரிகம்.
இல்ல இல்ல இல்ல
இல்ல திரு சீமான் வேண்டாம், திரு சீமான் வேண்டாம் வேண்டாம்,
என்ன உனக்கு நாகரிகம்? உனக்கு என்ன நாகரிகம்?
இங்க பாருங்க ஐயா சகோதரர், தயவு
திரு அருணன்.
ஒரு பண்பாளர்.
செஞ்சு இது
இல்ல இல்ல.
இல்ல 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 இது I think இது
கோடிக்கணக்கான மக்கள் பார்த்துட்டு இருக்கிற நிலைமை.
யாருக்கு லூசுன்னு பேசுறது? அவனா இவனா? யாரு?
இல்ல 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 சார், இல்ல சார், இல்ல.
பிறகு லூசுன்னு எப்படி சொல்லலாம்?